ஆ நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன்.
வந்தா சுறுசுறுப்பாரு, அப்படியே மந்தமா இருக்க, என்னமோ சீக்கு சீக்கு கோழி பிடிச்ச மாதிரி.
என்ன சுறுசுறுப்பா இருக்கிறதுக்கு வந்தனே அட்டதரித்திரம் பிடிக்குன்னு சொல்ற மூஞ்சிய பாரு.
முகரைய பாரு, முகரைய ஆளுகளை பாரு, என்ன நீ பேசுற?
நான் எவ்வளவு அழகா வர்ணிச்சேன். மொழு மொழுன்னு இருக்காரு, கொழு கொழுன்னு இருக்கான்னு வந்தனே நீ சொல்றாரு அட்டதரித்திரம் பிடிக்குமா?
சரி, ஏய் ஒரு விஷயம் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, ஆம்பளை பார்த்து சொல், நீ எப்பேற்பட்ட அழகியா இருந்தாலும் சரி, நீ எவ்வளவு பெரிய ரதியா இருந்தாலும் சரி, ஆம்பளை பார்த்து சொல்லணும்.
உன்னைய பார்த்தா எனக்கு சரி என்னன்னு
எனக்கு அழகா இருக்காடா, நல்லா இருக்காடா, கருவாச்சி முண்டையமா இருந்தாலும் நல்லா இருக்காடா கண்ணங்கரை அப்படின்னு சொல்லணும். நாங்க சொன்னாதான் உனக்கு மோச்சம், இல்லைன்னா நாய் கூட உன்னை நக்காதுன்னு அர்த்தம்.
நான் சொல்லணும். என் புருஷன் நல்லா செய்யறாரு, என் புருஷன் நல்லா வச்சிருக்கிறாரு, நல்லா பாத்துக்கிறாரு, நல்லா வேலை செய்யறாருன்னு நாங்க பொம்பளைங்க சொல்லணும் வெளியில.
இந்தாரு, அதுக்காண்டி உனக்கு போஸ்ட் மரத்தை தூக்கிட்டு வர முடியாது.
நீ போஸ்ட் மரத்தை ஒண்ணும் தூக்க வேணாம், போஸ்ட் மரத்தை தூக்குற அளவுக்கு வைக்காம இரு.
ஆளுகளை பாரு. ஏய் என்ன நீ பேசுற?
நீ என்ன பேசுற?
சப நாகரிகம் முதல்ல முக்கியம், முதல்ல தெரிஞ்சுக்க.
முத நீங்க நாகரிகமா பேசுங்க.
இங்க பாரு, ஆம்பளை ஒரு வார்த்தை தப்பா பேசலாம், ஆனா ஒரு பெண்ணு ஜகஜமா போயிடும். பாக்குற ஜனம் சொல்லும், ஆம்பளை ஜகஜம்டா, நம்மால் ரோட்ல தண்ணியை போட்டு அம்மனை குண்டியா கூட கிடப்பான்டா அப்படின்னு போயிடும். ஒரு பெண்ணு மட்டும் சபையில தப்பா பேசணும்னு வச்சுக்க, உன் தாய்மார்கள் சொல்லுவாங்க, முகரைய பாரு, ஆம்பளை தான் புளுத்த புளுத்த பேச்சா பேசுறேன், இவன் பொட்டச்சிருக்க அவனுக்கு ஈக்குவலா பேசுறாடா, விளக்கமா தடுத்து அடிப்பாங்க.
அப்படிலாம் எங்க பொம்பளைய சொல்ல மாட்டாங்க. அவன் என்ன செஞ்சானா ஏது செஞ்சானா அந்த பொம்பளை அப்படி புலம்புறா பாவன்னு தான் சொல்லுவாங்க.
ஏய் இன்னைக்கு உள்ள உலகத்துல பெண்ணுக்கு உண்டான காலம். இந்த உலக இந்த இடத்துல யாராவது ஆம்பளை அழுகட்டு கண்ணீர் விட்டு பாக்குற ஜனம் பூரா சொல்லும், நான் நடிக்கிறேன்டா, போதைய போட்டு அழுகிறான்டா ஜனி முடிச்சவன் அப்படின்னு சொல்லும்.
என்ன காலம்? ஆமா.
இந்த கூட்டத்துல யாராவது ஒரு பெண்ணு மட்டும் அழுகட்டு, நாங்க ஆம்பளை பூரா ச்சே பாவம்டா, பொம்பளை அப்படி அழுக மாட்டாடா, என்னைக்கு அழுக மாட்டாடா.
ம். பொம்பளைகளுக்கு நடிக்க தெரியாதுங்க.
ஏன் அப்படி கிடையாது. இந்த மாதிரி இந்த உலகத்துல ஆம்பளை கெட்டிக்காரன்னா பெண்ணு கெட்டிக்காரியா?
ஆ. பெண் தாங்க கெட்டிக்காரங்க.
இந்த உலகத்துல பெண்ணு மாதிரி மிகப்பெரிய ஒரு கெட்டிக்காரி யாருமே கிடையாது.
ஆ.
சமாளிக்கக்கூடிய தன்மை யாருக்கு தெரியுமா அதிகமா இருக்கு?
யாருக்கு?
பெண்ணுக்கு தான் இருக்கு.
ஆமா.
ஆனா ஆம்பளை நாங்க பூரா நினைச்சுக்கிட்டு இருக்கேன், நம்ம தான்டா பெரிய வீராதி வீரன் கண்டுபிடிப்புக்காரன் அப்படின்ட்டு. ஆனா பெண்ணு மட்டும் நினைச்சான்னு வச்சுக்க, ஒரு ஆம்பளைல ஒரு சொடக்கு போடுற சமயத்துல சைஸா ஏதாவது பண்ணிட்டு போயிட்டே இருப்பா.
சரி. ம்.
அப்படி மட்டும் நீ நினைக்காத. இந்த வாழ பெருமாள் வக்க மக்களை உனக்கு எனக்கும் பந்தயம்.
என்ன பந்தயம்?
சுமதி, என்னைய நீ பேசி ஜெயிச்சிட்டுன்னு வச்சுக்க, உனக்கு காலையில உக்க மக்கள் திண்டுக்கலுக்கு உனையோட நான் புருஷனா வர்றேன்.
என்ன? ஆ.
எனக்கிட்ட தோத்துட்டுனா சண்டாளி மகளை இதுல மூணு நாலு வயக்காடு தமிழ்ல நம்ம கொல்ல கூடி வரலாம்.
ஆ. சரி, என்ன பேசுறீங்க? பேசுங்க பாப்போமா?
பாப்போமா என்ன பாப்போமா?
பாப்போம்.
ஆளு பழுக்கா இருக்குன்னு குண்டியை தூக்குறியாக்க?
ஆமா. ஏய், எனக்கு குண்டி இருக்குன்னு நான் தூக்குறேன். உனக்கு குண்டி இருந்தா தூக்கு, இல்லையா எடுத்து கழட்டி ஓரமா வையி.
வா அழகுல போட்டு இங்க ஏய் உன் அழகுல போட்டு பொட்டநாயை விட்டுக்கிட்டு ஒண்ணுக்கு இருக்க விட, உன் அழகுல போட்டு பன்னியை விட்டு நக்க விட, உன் அழகுல போட்டு நாலு கிலோ ஈத்த காய்ச்சி ஊத்த.
ஏ பண்ணி மோந்துதான் பார்த்து எந்த ஊர்ல பண்ணி நக்குச்சு?
ஆடே அப்பா, யாரு சொன்னா?
நக்காது பண்ணி, நாய் தான் நக்கும்.
இவ தெரியாம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கா. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, நீ என் பெண்ணு அறிவா பேசுற நினைக்கா நினைப்பாக்க, நீ இவ்வளவு தூரம் ரப்பா ராங்கா துடியா அட்டமா பேசுறேன்னா காரணம் இல்லாம இல்ல, நீ பேசத்தான் செய்வ.
அப்புறம் என்ன காரணம்? அப்படித்தான் பேசுவேன்.
என்னைக்கு இந்த தமிழ்நாட்டுல ரேஷன் கார்டுல ஆம்பளை போட்டா பூரா தூக்கிட்டு பொம்பளை போட்டா சொருகுனாங்களோ, நீ பேசுவ. இன்னும் கூடுதலா
ஏ, குடும்ப தலைவின்னா அப்படித்தான் இருக்கணும்.
இன்னும் கூடுதலா பேசத்தான் செய்வ.
ஆமா, நீ குடிச்சிட்டு குண்டியா பொழந்து படுத்துருவ. நான் காட்டுல மேட்டுல வேலை செஞ்சுட்டு வந்து என் பிள்ளையில கஞ்சி ஊத்தணும், சீட்டு பணம் கட்டணும். நீ கட்டாட்டி நான் தான் கட்டணும். இன்னைக்கு நான் லோனு கட்டணும், வீடு வாடகை கட்டணும், வீடு கட்டணுங்கிற லட்சியத்துல நான் நாடகத்துக்கு வந்திருக்கேன். மண்டையை உடைச்சு மாவிளக்கு போட்டுருவேன். நீ பேச்சு போட்டி வைக்கிற பேச்சு போட்டி பேசு பாப்ப நீ.
ஏ ஏ சுமதி, ஆம்பளை பூரா குடிச்சிட்டு அம்மனை குண்டியா படுத்துருவான். நீ பொம்பளை அப்படியே களை எடுத்து களை எடுத்து இல்ல களை எடுத்து கடப்பாறையை குத்தி பொண்டாட்டி பிள்ளை குட்டியை காப்பாத்தி வீடு கட்ட போற.
ஏங்க எல்லா ஆம்பளையும் குடிக்க மாட்டாங்க. ஆமா.
சரி, ஆம்பளை பூரா குடிக்கணும்னு நீ சொல்ற.
ஆ
சரி, உன் இதுல ஆயிரம் ரூபாய் ஏறுதா?
ஏன்னா ஏ இதுல எங்க ஆயிரம் ரூபாய் ஏறுது?
இல்ல உன் அக்கௌண்ட்ல மாசம் மாசம் ஏறுதா?
ஆமா ஏறுது.
யார்கிட்ட காசு?
ஆ கவர்மெண்ட் காசு.
எந்த கவர்மெண்ட்?
அது நான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. ஆ ஏன்
அடி பீத்த செருக்கி. இன்ன வரையும் வக்கன மசுரா சொன்ன ஆம்பளை பூரா குடிக்கிறான்னு.
ஆமா
நாங்க குடிக்கிற வருமான வரியை விட்டுக்கிட்டு தாண்டி ஒரு பங்கு உன்னை ஆயிரம் ரூபாய் விட்டுக்கிட்டு ஏத்தேன். இதுல விட்டுக்கிட்டு ஆம்பளை நாங்க குடிக்கிற காசை வச்சு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் பெண்ணுக்கு ஏத்த, நீ அதை கொண்டுகிட்டு போய் சொன்னையா அப்படியே சொட்டையை விட்டு நல்லா பருப்பை கடைஞ்சி இதை நக்கணும் நக்குற.
நாளைக்கு சேலை எடுக்கணுமாச்சா?
என்ன நீ பேசுற? சேலை
சென்னை சில்க்ஸில் போய் நாலு சேலை எடுக்கணும் அந்த ஆயிரம் ரூபாய்க்கு.
ஏய், இந்த இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க.
ஆ
இந்த உலகத்துல பெண்ணு அதிகமா பேசி உருப்பிட்டதா சரித்திரமே இல்லை.
ஆ
இந்தாரு, ஒரு ஆம்பளை ஒரு பெண்ணை கட்டிக்கிட்டு வரேன். கட்டிக்கிட்டு வந்த பொண்டாட்டி நொய்யு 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 நொய்யுன்னு பேசினா வச்சுக்க, ஆம்பளை பார்த்து சொல்லுவேன், சனியை பிடிச்ச கண்டார ஒளி மகன் எங்கிட்டு இருந்து கட்டிட்டு வந்தேன்டா, இப்படி போட்டு பேச முடியுமா? அத்தை இளையராடா, எவன் கட்டி வச்சான் எங்க அப்பனை தாட்டா முதல்ல சொல்லணும் அப்படின்னு. பொம்பளை பேசாத அட்டை தருத்துனிய.
பொம்பளை பேசுன ஆம்பளை பேசாட்டி அந்த இடத்துல பொம்பளை பேசுனா பொம்பளைக்கு வாயாடிங்கிற பேரு. ஏன் ஆம்பளை நீ பேசு, ஏன் பொம்பளை பேச விடுற?
யாரு? ஆ ஆ ஆ சரி,
எதுக்கு வாயாடிய கட்டுற? எதுக்கு வாயாடிய வச்சுக்கிற? நீயாவே கிடந்துட்டு அடிச்சுட்டு கிடக்க வேண்டியதானே? உனக்கு என்ன மஸ்துக்கு பொம்பளை?
அது தெரியும் உனக்கு. கிளியாஞ்சிட்டி இருக்கவும் உனக்கு குண்டியை தூக்குற. இந்த கிளியாஞ்சிட்டியை வச்சுக்கிட்டு நீ படுத்துற வாடு. ஏய், இந்த மாதிரி அப்படி நினைக்காத. ஆம்பளை இல்லைன்னு வச்சுக்க, நீ ஒரு இதுல கூட வாழ முடியாது நீ சண்டாளி மகளே.
எதுல
ஆம்பளை இல்லைன்னா நீ சத்தியமா வாழவே முடியாது.
ஏன் வாழ முடியாது? நான் வாழுவேங்க.
நீ நீ நினைப்ப நாங்க பெண்ணு ஊரா பிள்ளைய பக்கலன்னா நீங்க எப்படி ஆம்பளை பொழந்துக்கிட்டு வரப்போறேன்னு. இந்த பிள்ளை பக்கிற சக்தியை மட்டும் இந்த ஆண்டவன் கொடுக்கலன்னு வச்சுக்க, உன்னை எல்லாம் கழுத கூட காலத்துக்கிட்டு உனக்கு இருக்காது. ஆமா, நீ பிள்ளை பார்த்தாலும் பொழந்து வரும். கிட்டத்தட்ட அஞ்சரை கிலோல பெத்து போடுவேன். அடியே மூஞ்சில் குஞ்சு தண்டி தாண்டி உனக்கு பிள்ளை பக்கம்.
ம் ஆ
மூஞ்சில் குஞ்சு கூட அத்தனை பெருசா இருக்கும்.
ஆ மூன்றரை கிளால பெத்தங்க.
அடே அப்பா, நீ பெத்துட்டாலும் புழு புண்ணு தான் இருக்கும்.
ஆ ஆமா, நீ அப்படியே செஞ்சுட்டாலும் கிளுகிளுன்னு தான் இருக்கும்.
ஏ இங்க பாரு, அதிகமா பேச
ஏய்
ஏய்
உறிஞ்சு அந்து
அதிகமா பேசுறேன், நானும் ஒரு ஆம்பளையா இருக்கே, போனா போகுது ஆம்பளையாச்சு அப்படின்னு.
ஏய்
நான் என்னைக்கும் காலதாமத்தை சரியா பண்ணுவேன்.
சரி
சரியா? என்னும் கால மருந்து நடக்காதவன் கோலம் மறிந்து குரங்கு கொப்பாவன்.
கண்டிப்பா.
இப்பவே பன்னெண்டு தாண்டிருச்சு.
பன்னெண்டு.
மற்றவங்கள அப்புறம் சரியான நேரத்துக்கு விடணும்.
ஆமா சரிங்க.
அது என்னைக்கு சுத்தாரி பார்ப்பேன். இந்த இடத்துல என்ன தொழில் பண்ற?
நான் எந்த தொழில் மேல ஆட்டக்கார பிள்ளைங்க, ஆடுறதுக்காக வந்திருக்கேன்.
ஓ, ஆட்டக்கார பிள்ளை. ஓ, ஆட்டம் ஆடுற.
ஓ ஆடுறேன்.
எப்படி குரூப் டீமா இல்ல சிங்கிளா?
சிங்கிளா ஆடிதாங்க பழக்கம்.
சிங்கிளா ஆடுறீங்க.
குரூப்ல விட்டு பிணைஞ்சு விட்டுற, இங்க போறதில்ல.
அப்ப நீ குரூப் போகாத,
ஆ
ஆமாம் ஆமாம்.
பெங்களூருக்கு என்னையோட வா. ஒரு பப்பு நம்மளுக்கு தெரிஞ்ச பப்பு இருக்கு.
ஆ
ஆடுனா அவங்க காசை சிரட்டு சரட்டு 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 அடிக்கிறாங்க.
எனக்கு அது வேணாம், விடுவேன்.
உனக்கு எனக்கு ஆட்டம் குடி சொல்லியாப்பா. ஏறாத மலை மேலே இழந்த வலுத்திருக்கு, இழந்த வலுத்திருக்கு.
ஏறி
உருப்பட்டுமா
ஓ
எசப்பாட்டு படிக்கும் என் சொட்டு பொண்டுகளா இளவாழ தண்டுகளா ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்
ஏ வாகானே ஆலமரம் ஆலமரம் இது ஆலமரம்
அங்க விழுது பதி நகிற தன்னை நானே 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 விழுத விட்டு கீழறங்கி கீழறங்கி விதிக முடிக்க போறேன் தன்னை நானே நானே நானே.
அந்த விழுத விட்டு. ஏய் என்ன பண்ற?
அதுக்கு மவுத்துக்கு கொடுத்தாலும் இருக்கு, மண்டையெல்லாம் ஊறுதுடா ஊறு ஊறு ஊறு.
டேய்
விழுத விட்டு கீழறங்கி கீழறங்கி
ஓ விதிய முடிக்க போறேன் தன்னிட நாளே தனிட நாளே. பச்சை பாறை தீராதடி மச்சான் நெஞ்சி மாறாதடி.
கொண்ட கொண்டா போட்டு கொண்டு கொண்டா மேல போட்டு
கொண்டே மேல கொண்ட போட்டு கொண்டு கொண்டே மேல போட்டு போ. அடி கொண்டே மேல கொண்ட போட்டு ரவுண்டே கொண்டே மேல போட்டு.
குலசாமி கோயிலுக்கு கூட்டமாக வீடுவான்.
நம்ம குலசாமி கோயிலுக்கு கூட்டாஞ்சோறு வைக்கணுமே.
வச்ச பார்வை தீராதடி மச்சாங்குரி மாறாதடி தேதிக வந்தன பூசவா சந்தன வச்ச பார்வை தீராதடி
மச்சானஞ்சி மாறாதடி. டேய்
இவ அடையாளம் தெரியவில்லை.
அடி எப்போது பார்த்த பிள்ளை அடி அடையாளம் தெரியவில்லை.
அட என்னமோ பண்ணுறா என்னமோ பண்ணுறா என்னமோ சொல்லுறா என் போத தெளியவில்லை, அது என்னன்னு புரியவில்லை. நான் அப்போது பார்த்த புள்ள இவ அடையாளம் தெரிய.
இது அடையாளம் தெரியவில்லை.
ஐயிர மீன் பிடிக்க போனீங்க ஆத்துல, ஒரு அறா மீன் மாட்டுக்கு சேத்துல.
மீன் பிடிக்க போன ஆத்துல ஒரு ஆறா மீன் மாட்டிக்கிட்டு சேத்துல.
கல்யாணத்தை சொல்லி போட்டேன் நேருல, கல்யாணத்தை சொல்லி போட்டேன் நேருல, உன்னை கைப்பிடிச்சு கொண்டாடுவேன் ஊருல தேருல.
ஆமா,
ஐயிர மீன்
ஐர மீன் ஐர மீன் பிடிக்க போன ஆத்துல ஒரு ஆறா மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல. டேய்
அப்போது பார்த்த புள்ள பத்து ரூபாய் நமக்கு துணி பட்டணத்து துணி பத்திரமா எடுத்துதாரு பக்கத்துல வாடி. அம்பிக்கரை வெட்டி கட்டி அக்கத்துல கொட்டி கட்டிக்கு பத்து பேரை சுத்தி வந்தாலும் சம்மதிக்க மாட்டேன்.
டேய்
கொஞ்சம் முட்டா சேலை கட்டி
பஞ்சி மட்டும் சேலை கட்டி
பட்டு பண்ண நமக்கு ஓட்டு
கஞ்சி கொண்டு போறவளை
நெஞ்சு குள்ளனி வாரியா.
தும்பப்பூ மல்லி வெட்டி உடனடியே எடுத்து கட்டி. அப்படியே கண்ணங்கருத்த கிளி கட்டழகர் சுட்ட கிளி அத்து நடை போட்டாலடி.
I love you Sumathi, உன்னை காதல் பண்ற.
காதல்.
நீ போய் காலாறு வீட்டுல கருப்பாய் கிளவிய போய் பண்ற.
அது நேத்து தான் கொண்டுட்டு வந்தேன்.
கிட்ட வா. சுமதி, குண்டிய திருப்ப அந்த நேரம் நில்லு, இப்படி ஒடிச்சாச்சுக்கிட்டே கொடுக்குறேன். கிட்ட வா. சுமதி, ஒரு காதலனுக்கும் காதலிக்கும் சின்ன கேப் இருக்க கூடாது.
ஏய்
கேப் இருந்தா இடையில சொருகிட்டு போயிருவேன், அப்புறம் நான் வாயில வரல வச்சுக்கிட்டு போகணும். அட்டென்ஷன், நேரம் நில்லு. ஒரு மயிரையும் கொண்டு போக முடியாது. இந்த சீனை விட்டா கட்டி பிடிக்கிற சீன் இல்லை தெரியுமில.
ஏய், என்ன மண்டையில முத்தம் கொடுக்குற?
உன் மண்டையே இப்படி மணக்குதே.
ஆஹா,
ஏய், நீ பொத்து, கம்முனு இரு.
ஏ சுமதி, நேரம் நில்லு.
ம்.
சுமதி, இந்த உலகத்துல ஒன்றும் கொண்டுட்டு போக முடியாது.
ம். சரி,
ஆமாமா
இந்த இந்த தோல் இருக்குவார், இந்த தோல் டெம்பரா இருக்கிறவன் உன்னைய பத்து பேர் ரவுண்டு கட்டி சுத்துவேன். இது லேசா அப்படி சுருங்கிருச்சு. எங்க காலாறு பஸ் ஸ்டாண்ட்ல கடலை பருப்பு விற்க கூட சங்கு ஊதிட்டாங்க.
உன் லவ் கேன்சல்.
ஏன்டா?
நான் ஆல் ரவுண்டுக்கார லவ் பண்ண போறேன் அப்புறம்.
தெரியும் தெரியும், நீ பொம்பளை எனக்கு தவுன்னு எனக்கு தெரியும்.
சரி கன்று
அதை பத்தி நான் கவலைப்பட ஆள் இல்லையடா. வைக்க போற ஐயா, இன்னைக்கு உதுத்தாத்தான் குடும்பம் நடத்த முடியும்.
அப்படி உதுத்த பையலா நீ? சரி சரி.
அதானே.
ரோச்சப்பட்டவன் போற எனக்கு ஒன்றும் கொலை பண்ணிடுறேன், இல்லைன்னா மரத்தை குடி செத்துறேன்.
டேய்
சுமதி,
எவ்வளவு நேரம் சுமதி சுமதின்ட்டே கிடப்ப?
அட வா, வந்தவனே பா.
ஏதாவது செய்யு.
போமா கொஞ்ச நேரம்.
ஆமா, உன் வே வெறிக்கி உன் வேகத்துக்கெல்லாம் வழக்கு வழக்கம் செய்ய முடியாது.
ஆ அதானே.
சுமதி, நீ இஷ்டப்பட்டு நான் கஷ்டப்பட்டால் அதுக்கு பேரு சுகம்.
ம் ஜாக்கெட் அவுந்துருச்சுடா முண்டை.
ஏ பாவாடியா கட்டி ஓடியா நாடா கலந்து சாமியா ஜாக்கெட்டை பின்ன போடியா.
டேய்
சண்டாளிமா ஊக்கு இல்லாம ஊக்க போட்டுக்கிட்டு வந்திருக்கா.
ஓ my
நான் இஷ்டப்பட்டு நீ கஷ்டப்பட்டால் அது.
மசுறு கூட விளங்காது. என்ன பிடிக்கிற? உனக்கு பிடிக்கவே தெரியல.
மச்சான்
ம்
இப்படிலாம் பண்ணலாமா?
டேய்
கேட்குற கேள்வியில வெயிட்டா இருக்கானுமியா.
அப்பா அவன் வெளிப்படையா சொல்ல தெரியாம சொல்றான்.
அப்படியா?
நல்லா பிடிக்கிறானே, ஆள் ரெண்டுக்காரன் புதியா போயிட்டான்.
நான் கஷ்டப்பட்டு நீ இஷ்டப்பட்டா உனக்கு சுகம். அப்படி மாத்தி பல்ட்டி அடிப்ப.
இருக்கட்டும் சுமதி, என் காதலை சொல்கிறேன்.
ம் சொல்லுங்க.
எப்பேற்பட்ட காதல் தெரியுமா? எனக்கு ஓ வசந்தராதா சக்கரை கட்டி.
சக்கரை கட்டி
ஹலோ, பாடிக்கிறவா? சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி, இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி.
சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி,
இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி. எப்பொழுதும் அசத்தும் அசத்தும் உன்னுடைய நினப்பு, என்ன செஞ்சு அடங்கும் அடங்கும் என்னுடைய தவிப்பு. கொஞ்சமா நஞ்சமா கொஞ்சத்தான் பஞ்சமா எம்மம்மா என்ன சொல்ல. ஏ சக்கரை கட்டி சக்கரை கட்டி
சந்தன பெட்டி,
இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி.
மயிலோடு உறவாட முடியாமல் மனமாட ரயிலோடு மடி மேலே நினைத்தேனடி. ரயிலோடி வரும் முன்னே மயிலோடி வரும் என்று நினைத்தேனே, அது போல நடித்தேனடி. நடித்தாலும் துடித்தாலும் பிடிவாதம் பிடித்தாலும் வளைத்தாக இளமானை வசமாக்கத்தான். பலகாலம் வலை போட்டு மன வீட்டில் துளை போட்டு துளைந்தாய திருடம் போல் மெதுவாகத்தான். காதல் வரும் போது வேகம் பிறக்கும், கூச்சலிடும் போது நாணம் தவிக்கும். காலை ஒரு சேவல் வந்து கூவும் வரைக்கும் கட்டிக்கோ கட்டிக்கோ ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ கிட்டவா கட்டழகி. ஏ சக்கர கட்டி சக்கர கட்டி
சந்தன பெட்டி
இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி.
பாண்டா அப்படி கருப்பா நீ இருந்தா வாடா.
இடுப்போடு அசைந்தாடும் அடிப்போடு அசைந்தாடும் பனித்தேனே உனக்காக படம் போடவா. இடையோடு இடை சேர இதமான கொதி பேர பசும் பொன்னை உன்னை கொஞ்சம் கூடம் போடவா. விரலாலே தொடலாமா வெகக்காயம் படலாமா இலசான திருமேனி அதை வாங்குமா. அழிக்காமல் சலிக்காமல் அழைத்தாலும் அழிக்காமல் இருந்தாலே வருவேனே இதன் ஓரமா. காயம் வரக்கூடும் வேகம் பிறக்க கூச்சலிட தோணும் நானும் தவிக்க. பூவை ஒரு பூவும் என மெல்ல பறிப்பேன். கட்டிக்கோ கட்டிக்கோ ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ கிட்டவா கட்டழகி. ஏ சக்கர கட்டி சக்கர கட்டி சந்தன பெட்டி இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி.